Hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ வந்து நல்லபடியாக வந்து எல்லாமே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு திடீர்னு வந்து ஒரு ஆபத்தை வந்து கொண்டு வராங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி தாங்க. எதுக்காக வந்து அந்த ஆபத்தை வந்து கொண்டு வராங்க, யாருக்கு மேலே வந்து அந்த பழியை வந்து போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கற்பனை கெட்டாத அளவுக்கெல்லாம் ஒன்றும் வந்து போயிட மாட்டாங்க. எப்படியும் வந்து வழக்கம் போல் வந்து நம்ம மல்லி மேலே தான் வந்து அந்த தப்பெல்லாம் வந்து வந்து தூக்கி வந்து போட போகிறாங்க. அப்படி என்ன தப்பு வந்து சொல்லிட்டு வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் வந்து ஒரு நாள் வந்து நாங்கள் எல்லாமே வந்து ஜாலியாக வந்து இருக்கும்போது வந்து வெண்பா வந்து அப்படி பண்ணி விட்டாங்க. அது என்ன பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே முடியல. அந்தளவுக்கு வந்து கூச்சமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. என்னது நீங்கள் வந்து வெண்பாவுடைய அம்மாவாக தானே வந்து இருக்கீங்க, எனக்கு வரையும் பார்த்த வரைக்கும் வந்து நீங்கள்லாம் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக தான் இருக்கீங்க. விஜய் நீங்கள் வந்து ரொம்பவே வந்து கொடுத்து வச்சுருக்கணும். உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்து அந்த அவங்களுடைய ஒய்ஃபை அந்த பொண்ணுக்கு வந்து இவங்க வந்து செகண்ட் ஒய்ஃப் வந்து அம்மாவாக இருக்கிறது நீங்கள் வந்து ரொம்பவே வந்து கொடுத்து வச்சுருக்கணும். அதுவும் தான் பொண்ணு மாதிரி வந்து பார்த்துக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோ வந்து கிரேட்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பாருங்கள். அதுக்கு மேலே வந்து மல்லியை வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து கிரேட்ஃபுல்லாக வந்து தேங்க்ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணி வந்து மேலே வந்து கொண்டு வரணும். அதுதான் உங்களுடைய வெல் விஷ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இன்ஸ்பெக்ஷன் வந்து அந்த ஆன்ட்டி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அது கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து மேலே வந்து தூக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. என்னடா வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவையும் வந்து வம்பு இழுக்கிறாங்க வேணும்னே. அப்படி என்ன வம்பு இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ராஜேஸ்வரி தான் வந்து இந்த வீட்டோட வேலைக்காரி அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்டி வேலைக்காரனா, உனக்கு வந்து என்ன திமிரு இருந்தால் நீ வந்து ஓனர் அம்மா மேலேயே வந்து ஜூஸை வந்து ஊற்றுவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பலார் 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 பலார்னு வந்து கன்னத்து மேலேயே வந்து நாலு வந்து வைக்கிறாங்க. நீ வந்து வேலைக்காரி, வேலைக்காரியாக இருக்கும்போது வேலைக்காரி மாதிரி தான் வந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. வாவ், இதுவும் வந்து நல்லா தானே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸை வந்து கீழே வந்து ஊற்றிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ராஜேஸ்வரி நீ வந்து ஒரு வேலைக்கும் வந்து தகுதி இல்லாதவங்களாம் இருக்கே, நான் வந்து ஓனருடைய உங்கள் ஓனருடைய வந்து அம்மா, அதனால் வந்து நானும் வந்து கேட்கறதுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து கேட்குறாங்க. இது என்னடா ஒரு கூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூஸை வந்து ஊற்றின ஜூஸை வந்து அவங்க கையாலேயே வந்து தொடக்கி வைக்கிறாங்க. இது வந்து சூப்பர் தானே, பாருடா விஜய் உன் அக்கா வந்து என்னென்ன வந்து பண்ணுறான்னு சொல்லிட்டு வந்து பாரு, அப்பயாச்சும் வந்து உனக்கு வந்து புத்தி வரட்டும். இவ்வளோ நாள் வந்து மல்லியை வந்து நீ வந்து இவ்வளோ வந்து வேலை வாங்கிட்டு இருந்தில்ல, அப்போல்லாம் ஒன்று உனக்கு வந்து ஏதாச்சும் வந்து தோணி இருக்கா? கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து எதுவுமே வந்து தோணியிருக்காது. இப்போ வந்து உனக்கு வந்து தோணணும், நான் தனக்கு வந்தால் வந்து ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் வந்து தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து விஜய்க்கு வந்து புரிய வந்திருக்கும். கண்டிப்பாக வந்து புரியணும் அப்படின்றதுக்காகவே வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து நல்லா தெளிவாக நெத்தியில் அடித்த மாதிரி வந்து ஒரு அடி அடித்தாலுமே வந்து பயங்கரமாக தெ தெளிவாக வந்து அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து மேலும் மேலும் வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவுக்குமே வந்து ரெண்டு பேருக்கும் வச்சு விளாசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்லலைங்க. இது வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன், அவ்வளோதான். மற்றபடிக்கு வந்து இந்த மாதிரி வந்து போனால் அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்கிறது. இல்லை இது வந்து அடுத்து வந்து வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது வந்து கேள்விக்குறி தான். இந்த மாதிரியெல்லாம் வந்து வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லி சொல்ல வரல. நீங்களாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக தான் வந்து என்னுடைய திரைக்கதை வசனம் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்கேன். நான் டைரக்ட் பண்ணால் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நான் என்னுடைய கதையை வந்து நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். சரி ஓகே, இந்த சமயத்தில் அடுத்து வந்து யார் வந்து மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமில் வந்து நம்ம ராஜு தாங்க வந்து மாட்டுறாங்க. ராஜு வந்து ஃபஸ்ட்டே வந்து மாட்டிட்டாங்க. அதுக்கு அப்புறம் வந்து யார் வந்து மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லியை வந்து மாட்டிக்கிறாங்க. மல்லி வந்து என்ன மாட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு டேர் வந்து போட்டுறாங்க. அந்த டேரில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் வித் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துடுதுங்க. அவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே வந்து மூணு பேரும் செம ஜாலியாக வந்து டான்ஸை வந்து ஆடுறாங்க. என்னடா எனக்கு மட்டும் வந்து வீட்டை வந்து துடைக்கிறது, ஜூஸை வந்து போட்டு கொடுக்கறது வேலைக்காரியாக வந்து பண்ணி விட்டீங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஹீரோவை வந்து ஆக்கி விட்டீங்களே, இது வந்து எப்படி நியாயமாக இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குற அளவுக்கு வந்து ஆயிடுச்சுங்க. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.